இது தக்காளி தொக்கு முட்டைங்க. இதுல வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். சுவையான முட்டை தக்காளி தொக்கு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். திட்டமான சைஸ்ல மூணு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து அஞ்சு தக்காளி பெருசு பெருசா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிக்கணும் கொத்தமல்லியோட. இது வந்து சீரகம், இது வந்து லவங்கம், இது வந்து பட்டை, இது வந்து கொத்தமல்லி, இது வந்து மூணு பச்சை மிளகாய், இது வந்து தனியாத்தூள், இது வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். நாலஞ்சு பேருக்கு செஞ்சு சாப்பிடலாம். நாங்க வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு செய்முறைய. அடுப்பு பற்ற வச்சுட்டோம். கடாய் காயட்டும். இது ஒரு மூணு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். மூணு நாலு பூ ஊற்றலாம். அப்பதான் வந்து வெங்காயம் வந்து அடி பிடிக்காது. போடுறோம் ஒரு ஸ்பூனு. சீரகம் நல்லா பொரிக்கிட்டோம். இப்போ லவங்கம் போடுறோம். இப்போ வந்து பட்டை போடுறோம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம வெங்காயம் போடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நல்லா வதக்குங்க. அப்புறமா மஞ்சத்தூள், இஞ்சி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ள இப்ப நம்ம தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு மிக்சி ஜார்ல அடிச்சுக்கலாம்.
ஒரு நிமிஷம்.
தக்காளி அஞ்சு தக்காளி வந்து இதுல போட்டிருக்கோம். இப்போ வந்து கொத்தமல்லி, இப்போ வந்து மூணு பச்சை மிளகாய். இப்போ வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோம் பாருங்க. இந்த பக்குவத்துல இருக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தக்காளியே வந்து தண்ணி தான். இப்போ நீட்ட பிறகு மஞ்சள் தூள் எல்லாம் போடலாம். மூணு முட்டை எடுத்திருக்கோம். இதை வந்து கட் பண்ண போறோம். இப்போ கீர்னா போதும், ரொம்ப கட் பண்ணக்கூடாது. ஏன்னா முட்டை வந்து தூள் தூளாயிடும்.
சும்மா கீறிட்டு இதை கீரியை வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். மசாலாலாம் அப்பதான் உள்ள இறங்கி டேஸ்டா இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப வந்து என்ன பண்றோம், இது கூட வந்து மஞ்சள் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கிறோம். இது கூட தனியாத்தூள் சேர்த்துக்கிறோம். இது ரெண்டு ஸ்பூன். இது எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டோம். இது கூட இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போடுறோம், போதும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் வாசனைலாம் நல்லா போட்டோம். போன பிறகு வச்ச விழுது சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா ஒன்று சேர்ந்துச்சு வெங்காயம்லாம். இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச விழுது நம்ம சேர்க்கிறோம். இப்போ இந்த கழுவி ஊத்துற மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கிறோம். எண்ணெய் கொ திரண்டு வர அளவுக்கு கொதி நல்லா விடணும். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். பேர் சா அஞ்சு பேர் நாலு பேர் சாப்பிட போடுறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம் நாங்கள். காரம் பத்தாது, அதனால ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போடுறோம். போட்டுட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வரட்டும். வந்த பிறகு இது பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, அப்பதான் எப்படி செய்முறைன்னு உங்களுக்கு தெரியும். அப்பதான் நீங்க செய்ய முடியும். இப்ப வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. கிரேவி மாதிரி வரட்டும்.
இப்போ சொல்லுங்க.
அஞ்சு நிமிஷம் நல்லா கிரேவி மாதிரி வரட்டும். இப்போ க்ளோஸ் பண்ணிடுறோம். நல்லா கொதிக்கும். இப்போ நம்ம திறந்து இன்னும் கொஞ்சம் திக்கா வரட்டும். இந்த திக்னஸ் எங்களுக்கு போதும். ஏன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே குழம்பு வேண்டதுனால நான் திட்டமான தண்ணி இதுவாக இருக்கும் போதே நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப திக்கா வேணாம், கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. இது எங்களுக்கு போதும். இந்த பதத்துல நான் வந்து முட்டையெல்லாம் சேர்க்கிறோம். அதனால இதை கட் பண்ணி முடிச்சுக்கிட்டே ஆட் பண்ணிட்டு உம் நல்லா காரம் புளி எல்லாமே நல்லா இறங்கும், உப்பு எல்லாமே உள்ள இறங்கும். அதனாலதான் நல்லா இது கூட கொஞ்சம் குழம்பு மேலே எடுத்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.